இந்த அம்மா அழைத்தவுடன் நீ வந்து விட்டதற்காக உனக்கான வெற்றி செய்தியோடு நான் வந்து இருக்கின்றேன். என் பிள்ளையே, உன் நிலையை பார்த்து நீயே தரம் தாழ்ந்து விடாதே. உன் மனதில் எத்துணை கஷ்டங்கள் வந்தாலும் சிறு பொழுதேனும் மனம் தளர்ந்து விடாதே, சோர்வடையாதே. உன் குற்றமும் குறையும் இங்கு கண்டுபிடிக்கப்பட்டதோ அல்லது செய்யாத குற்றத்திற்கு தண்டனை இருந்து கொண்டு இருக்கின்றதோ என்று எண்ணி விடாதே. அந்த குற்றத்தையும் செயலையும் தாண்டி நீ வாழ்க்கையின் முன்னேற்ற பாதைக்குத்தான் செல்ல போகிறாய். உன்னை பார்த்து பலர் எப்படி வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு போகட்டும். ஏமாற்றத்தின் விளிம்பில் தவித்து கொண்டு இருக்கும் என் பிள்ளையே, உன் நிலையை இங்கு மட்டம் தட்டி கொண்டிருக்கின்றார்கள். உன்னை பார்த்து கைத்தட்டி கொண்டு இருக்கின்றார்கள். நீ எப்படி இருந்தாய், இப்பொழுது எப்படி மாறிவிட்டாய் என்று. ஆனால் அந்த காலச்சக்கரம் அவர்களுக்கும் உண்டு என்பதை மறந்து விடுகிறார்கள். உன் கண்களில் கண்ணீர் வருவதை பார்த்து ஆனந்தப்படுகிறார்கள். அந்த கண்ணீர் அவர் கண்களிலும் வரும் என்பதை இங்கு மறந்து விடுகிறார்கள். என் பிள்ளையே, உனக்கான வெற்றியை நான் தருவதற்கு இருக்கும்போது உன் நிலையை இப்படியே நிரந்தரமாக்கி விடுவேனோ என்று நினைத்துவிட வேண்டாம். நீ இரக்கத்தை பார்த்து கொண்டு இருக்கும் பட்சத்திலே காலத்தின் விதியால் நிச்சயமாக ஏற்றத்தை பார்க்க வேண்டிய ஒரு நிலை உனக்கு ஏற்படத்தான் போகிறது. நான் தான் உனக்கான செயலை ஒவ்வொன்றையும் உன்னில் இருந்து நடத்தி தருகின்றேன் என்று சொல்கின்றேனே, அதன் பிறகும் எதற்காக பிள்ளையே சற்றும் யோசிக்கின்றாய்? உன் மனதில் குறைகளை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நீ கம்பீரமாக உன் செயலை செய்து கொண்டீரு. ஆனால் ஒரு பொழுதேனும் கருவத்தை தலையில் ஏற்றுக்கொள்ளாதே. உன் மனதிற்குள் இருக்கின்ற வலிகளை உணர்ந்து கொண்டுதான், உன் அழுகுரலை கேட்டுவிட்டு தான் இனியும் உன் நிலையை அங்கு நிலை தடுமாற செய்துவிடக்கூடாது என்பதை அறிந்து நான் உன்னை காண ஓடோடி வந்து இருக்கின்றேன். மாற்றத்தின் பக்கம் என் பிள்ளைகள் இருக்கும்போது மற்றதை இந்த வாராகி பார்த்து கொள்வாள் என்ற நிலைக்காகத்தானே வந்திருக்கின்றார்கள். உன் நிலையை பார்த்து எல்லாம் நீ கலங்கிக் கொண்டிருந்தால், கவலைப்பட்டு கொண்டிருந்தால் அப்படியே தான் இருக்க வேண்டும். உன் மனதிற்குள் நிலை அறிந்து தானே உன்னை அங்கு வெற்றியின் பக்கம் அழைத்துச் செல்ல வந்து இருக்கின்றேன். மறுபடியும் மறுபடியும் உன்னை கீழே தள்ளி விட்டவர்களை பற்றி ஏன் கலங்கிக் கொண்டு இருக்கின்றாய்? என் பிள்ளையே, ஒரு விதை விதைத்தவுடன் உடனே செடியாகி மரமாகி காய்கனியை தந்து விடுகிறதா என இல்லைதானே. அங்கு விதைத்தவுடனே அதற்கேற்றவாறு அதன் தன்மையை மாற்றிக்கொண்டு அதன் வெளிவந்து முளைப்பதற்குள் எத்துணை இன்னல்களை அங்கு சந்தித்து கொண்டிருக்கின்றது. அப்படித்தான் உன் வாழ்க்கையிலும் நீ இங்கு ஏதோ ஒரு செயலை செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். அதில் விடாப்பிடியாக முதலில் இருக்க வேண்டும். அந்த விடாப்பிடியாகத்தான் இருக்கின்றாயா என்று சோதிப்பதற்கே பல சோதனைகள் வந்து கொண்டிருக்கும். அந்த சோதனைகளிலிருந்தும் வெளிவருவதற்கு உன் முயற்சிகளை எடுக்க வேண்டும். அந்த முயற்சிகளை எடுத்த பின்பு தானே உனக்கான வெற்றியில் நீ பலன் கண்டு கொள்ள முடியும். அதையெல்லாம் விட்டுவிட்டு எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடந்து கொண்டு இருக்கின்றது என்று நீ நினைத்து கொள்ளாதே. அத்துணை விஷயத்திலும் உனக்கான பாதையை தெரிந்து கொள்வதற்கு இந்த வாராகி வழிவந்து கொண்டு இருக்கும்போது உன்னை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம். உன் நிலை பற்றி அங்கு கைத்தட்டியவர் நிலையை நான் பார்த்து கொள்கிறேன். எந்த ஒன்றிற்காக என் பிள்ளைகள் என்னை அங்கு நினைத்து கொண்டு இருந்தார்களோ அந்த ஒன்று பெறுவதற்கான நிலையைத்தான் இப்பொழுது உனக்காக உருவாக்கி தந்து இருக்கின்றேன். இப்பொழுதும் வருத்தப்படாதே. உன் சூழ்நிலைகள் அனைத்தையும் புரிந்துவிட்டு உனக்கான ஒருவரை உன்னிடத்தில் அனுப்பி வைப்பதற்குத்தான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, மற்றவர்களையும் நீ குறை சொல்ல வேண்டாம். ஏனென்றால் ஒருவரை நல்லவராக்குவதும் கெட்டவராக்குவதும் அவரவரின் சூழ்நிலைகள்தான். இப்பொழுது நீ புரிந்து விட்டாய் அல்லவா? இனி எல்லாம் உனக்கு சாதகமான நிலையில்தான், உனக்கு ஏற்ற நிலையை தான் இங்கு உருவாக்கப் போகிறது. உன்னை தேடி நான் வந்து கொண்டு இருக்கும் போது நீ என் பெயரை மட்டுமே உச்சரித்து கொண்டு இரு. அதுதான் உனக்கு வழிகளை காட்டிக்கொண்டே இருக்கும். திக்கற்று திசையற்று இருப்பவர்களுக்கு நான் நல்வழிப்படுத்துவேன் என்று தெரிந்துவிட்ட பிறகுத்தானே என்னை வழிவந்து கொண்டு இருக்கின்றாய். என் தங்கமே, தடங்கள் ஏற்படுவதற்கு என்ன காரணம் இருந்து கொண்டு இருக்கின்றதோ என்று தினம் தினம் புதிய குழப்பங்களை நினைத்து கொண்டு இருக்காதே. உனக்கான அத்தனையும் நான் இங்கு மிக பெரும் வெற்றியோடு தான் தர வந்து இருக்கின்றேன். குழம்பிக் கொண்டு இருக்கும் விஷயத்தை என்னிடம் விட்டுவிட்டு உன் மனதிற்குள் தெளிவான ஒன்றை நீ ஏற்படுத்தி கொண்டிரு. ஒவ்வொருவரின் பேச்சை கேட்டும் உன் மனம் தடமாறிக் கொண்டு இருக்கின்றது என்று எனக்கு தெரிகிறது. ஏனென்றால் ஒருவர் நல்லதை சொன்னால் இன்னொருவர் அதற்கு நேரெதிராக எதிர்மறை எண்ணங்களை மட்டுமே உன் மனதிற்குள் விதைத்து கொண்டு இருக்கின்றார்கள். நீ நடந்து செல்லும் பாதையில் ஒன்றுமே நடந்த பாடு இல்லையே என்று உன் மனம் வருந்திக் கொண்டு இருக்கின்றது. என்ன செய்வது ஏது செய்வது என்று தெரியாமல் அங்கு மேடு பள்ளத்தை ஏறி இறங்கிக் கொண்டுதான் இருக்கின்றாய். ஆனால் ஏற்றம் மட்டும் வந்த பாடில்லை என்று நீ மனதில் நினைத்து கொண்டு இருக்கும் வேளையிலே உனக்கான பிரச்சனையை நீ எதிர்கொண்டால்தான் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என்று சொல்வதற்கு வந்து இருக்கின்றேன். உனக்கு தேவையற்றதையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு தேவையான ஒன்றை தருவதற்கு வந்து இருக்கும் போது மனம் தளர்ந்து விடாதே. காலை வாரிவிடும் நண்பர்களை பற்றி நீ கலங்கிக் கொள்ளாதே. அவர்கள் அப்படித்தான் என்று நீ நகர்ந்து கொண்டே இரு. உன்னோடு பயணிக்கும் பாதையில் இறுதி வர உன் கூட யாருமே பயணிக்க மாட்டார்கள் என்பதை புரிந்து கொள். ஏனென்றால் வெற்றி பெறுபவர்கள் இங்கு ஒருவராகத்தானே இருக்கும். அந்த ஒருவர் நீயாக இருக்கும்போது ஏன் உன் மனதை நினைத்து நீ கவலைப்படுகிறாய்? உன்னை அங்கு வெற்றியின் பாதைக்கு அழைத்துச் செல்வதனால்தான் உன் கூட யாருமே இல்லை என்பதை உணர்ந்து கொள். அந்த வெற்றியின் பாதைக்காக நீ காத்திருந்தாய் அல்லவா? இப்போது உன் கையிலே உனக்காக கொண்டு வந்து வந்திருக்கும் போது எதற்காகவும் மனமருந்து விடாதே. நம்முடைய கஷ்ட காலத்தில் நிச்சயமாக உனக்கு நல்லதை மட்டுமே, நம்பிக்கையான விஷயத்தை மட்டுமே சொல்லிக் கொடுப்பதற்காக வந்திருக்கின்றேன். தைரியத்தை வளர்த்து கொண்டே இரு. யாராவது உன்னை கஷ்டப்பட மாதிரி ஏதாவது சொல்கிறார்கள் என்றால் அதையெல்லாம் காதில் வாங்கி கொள்ளாமல் உன் வேலையை மட்டும் கவனத்தை செலுத்தி கொண்டு இரு. எதிர்பார்ப்பதை விட எதிர்கொள்வதை கற்றுக்கொள். இங்கு எதிர்பார்க்கும் வாழ்க்கை அவ்வளவு எளிதாக யாருக்கும் கிடைத்து விடுவதில்லை. எதிர்கொள்ளும் வாழ்க்கையை கிடைக்கின்ற பொழுது அதை உனக்கு ஏற்றால் போல் உனக்கு சாதகமான சூழ்நிலையை நீ உருவாக்கிக்கொள். நான் உன்னை நிராகரித்தவர்களை பற்றி தான் யோசித்து கொண்டிருக்கின்றேன். எப்படி என் பிள்ளைகளை இப்படியெல்லாம் கஷ்டப்படுத்த அவர்களுக்கு மனது வந்தது என்று. இனியும் நான் அவர்களை விட்டு வைக்கப் போவதில்லை. உன் மனதிற்குள் இருக்கின்ற வலிகளை தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கும்போது எதை நினைத்தும் வருந்தாதே. உனக்கு நல்லதையும் நம்பிக்கை தரும் விஷயத்தில் நடத்தி தருவதற்கு வந்திருக்கும் போது உன் மதிப்பை முடிவு செய்ய வேண்டியது நீயாகத்தான் இருக்குமே தவிர உன்னை சுற்றி இருப்பவர்கள் அல்ல. வாழ்க்கை என்பது ஒரு பயணம். அது நல்லதோ கெட்டதோ நகர்ந்து கொண்டே இரு. இன்பம் வந்தால் ரசித்து கொண்டே செல், துன்பம் வந்தால் அதை சகித்து கொண்டே செல். வாழ்கின்ற வாழ்க்கையிலே எதிலும் என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு தெளிவான முடிவு இருந்து கொண்டால் நிச்சயம் நம் வாழ்க்கையின் ஏற்றத்தை பெறத்தான் முடியும். எது வந்தாலும் என் தாய் வராகி இருக்கின்றாள் என்று என் மேல் உன் பாரத்தை போட்டுவிட்டு நீ நம்பிக்கையோடு செயல்பட்டு கொண்டிரு. வருகின்ற வாழ்க்கையில் கஷ்டங்களும் துன்பங்களையும் தாண்டி நீ உனக்கான மனப்பக்குவத்தை அடைந்தால் மட்டும்தான் உனக்கான பலன் உன்னை சேரும். என் பிள்ளையே, வெற்றிகரமான வாழ்க்கையை விட மன நிம்மதியான வாழ்க்கைக்குத்தான் என் பிள்ளைகள் ஏங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். வெற்றி என்பதால் பிறரால் நிர்ணயிக்கப்படுவது, மனநிறைவு என்பது உன்னால் முடிவு செய்யப்படுவது. அதனால் நீ திரும்பி பார்க்கின்ற அளவுக்கு, மற்றவர்கள் திரும்பி பார்க்கின்ற அளவுக்கு உன் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நீ நினைத்துக்கொள். யாரையும் திரும்ப நீ பார்த்து விடாதே. உன்னால் மறக்க முடியாவிட்டாலும் சில தருணங்களை மறந்துதான் ஆக வேண்டியதிருக்கின்றது. சில தருணங்களை மன்னித்து தான் ஆக வேண்டியதிருக்கின்றது. நீ எந்த நிலையில் இருந்தாலும் உன் நிலையை நான் பற்றி அறிந்து கொண்டு இருக்கும்போது எதற்காக தங்க பிள்ளையே யாருமே இல்லை என்று நீ நினைத்து கொள்கிறாய்? தேவையில்லாதவர்களிடமிருந்து, தகுதியற்றவர்களிடமிருந்து நம்மை நாம் யார் என்று நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் இங்கு இல்லை. உள்ளத்தோடு தான் நீ போராடி கொண்டு இருக்கின்றாய். அதுதான் உண்மையான போராட்டம்தான். ஆனால் அந்த உண்மையான போராட்டத்தை உறுதியாக நீ எடுத்துக்கொண்டு உன் முன்னேற்ற பாதைக்குள் அழைத்துச் சென்று கொண்டே இரு.
யார் என்ன சொன்னாலும் உனக்கான விஷயத்தில் எனக்கு இதுதான் நடக்கப் போகிறது என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. என் தாய் இருக்கும் போது எனக்கு நல்லதையும் நம்பிக்கையான விஷயத்தையும் தான் செய்ய போகிறாள் என்பதில் தெளிவாக இரு. என் பாதத்தை தொட்டுவிட்டு என்னையே கதியென்று சரணடையும் என் பிள்ளையே, உன்னை விட்டுவிடும் எண்ணம் எனக்கு கிடையவே கிடையாது. இது உன் தாயின் வாக்கு, உன் தாய் வராகியின் வாக்கு. எல்லாம் முடிந்து விட்டது, இனி என்ன இருக்கின்றது என்று யார் உன்னை பார்த்து சொன்னாலும் அத்தனை வழிகளையும் தாண்டி என் பிள்ளையை ஜெயிக்க வைப்பதற்குத்தான் இந்த தாய் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என்ன நடந்தாலும் சரி, மற்றவர்கள் உன்னை பார்த்து கைத்தட்டும் நிலையை இந்த தாய் உனக்கு உருவாக்கப் போவதே இல்லை. நீ மற்றவர்கள் பார்த்து வியக்கும் வண்ணத்தில் தான் உனக்கான விஷயத்தை செய்ய போகிறாய். வெற்றி வாகை சூடப் போகும் நேரத்தை நெருங்கிவிட்டாய். நல்லதே தான் இனி நடக்கப் போகிறது. ஓம் வராகி தாயே போற்றி.